வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது jaffna first தமிழின் இரவு நேர பிரதான செய்திகளோடு. யாழ்ப்பாணத்தில் உள்ளக விளையாட்டரங்கிற்கான அடிக்கல் நாட்டும் விழா இன்று இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் பழைய பூங்கா பகுதியில் விளையாட்டரங்கை அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு இன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார கமகே உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டுள்ளனர்.
இந்த நாட்டு மக்களின் அபிவிருத்தியோடு இன நல்லிணக்கத்தையும் கொண்டு போகக்கூடிய செயற்திட்டம். ஏனென்றால் நாங்கள் ஆட்சிக்கு வந்திருப்பது எதிர்கால சந்ததிக்கு நல்லதொரு நாட்டை கொடுக்க வேண்டும். எங்களுக்காக இல்லாட்டாலும் எதிர்கால சந்ததிகள் அழகான உலகத்துடன் போட்டி போடக்கூடிய ஒரு விளையாட்டு திடல்கள் எமது பிரதேசத்திலும் வரும்போது அந்த அபிவிருத்தியானது ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொண்டு வரும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்றால் இங்கே இருந்த ஒரு பெற்றோர் கூறியிருந்தார், இண்டோர் ஸ்டேடியமில் விளையாடாமலேயே தென்பகுதியில் சென்று அங்கே விளையாடி சாம்பியனை பெற்றிருக்கிறார். எந்த ஒரு தொழில்நுட்ப முன்னுதாரணமும் சிறந்த விளையாட்டுத்திடல் இல்லாமல் சாம்பியனை பெறக்கூடிய நிலையில் செல்வாரானால் நாங்கள் நினைக்கின்றோம், இந்த அபிவிருத்திகள் வரும்போது உலகத்துடன் போட்டி போடக்கூடிய இந்த பிரதேசத்திலிருந்து திகழ்வார்கள். அதுதான் சிறந்த உதாரணம். யாழ் மத்திய கல்லூரியில் படித்த ஒரு மாணவன் இன்று இலங்கை கிரிக்கெட் டீமில ஒரு முன்னுதாரணமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் நல்ல பிச் இல்லை, பிச் இல்லாமல் அந்த இடத்தில் விளையாடி சாதாரண இடத்திலிருந்து இன்று உச்சத்தை தொட்டிருக்கிறார்கள். ஆனால் உங்களது எதிர்கால சந்ததிக்கு இங்கே இருக்கும் பெற்றோர்கள் உங்களது சந்ததிகளுக்கு அந்த சந்தர்ப்பம் அமையும் போது இன்னும் வீரியமாக முன்னோக்கி நகர்வார்கள் என்று எமக்கு திடமான நம்பிக்கை இருக்கிறது. நாங்கள் மற்றவர்கள் சொல்வதை செவிமடுப்போம்.
வங்கி அட்டைகளை பயன்படுத்தி பேருந்து பயணச்சீட்டுகளை பெறும் வசதி நாளை முதல் நடைமுறைக்கு வரவுள்ளது. இத்திட்டத்தின் ஆரம்ப விழா மாகும்புர பல்நோக்கு போக்குவரத்து மத்திய நிலையத்தில் நடைபெறவுள்ளது. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு மற்றும் போக்குவரத்து அமைச்சு இணைந்து முன்னெடுக்கும் இந்த நிகழ்வை போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையில் நடத்தப்படவுள்ளது. பேருந்து கட்டணத்தை செலுத்திய பின்னர் நடத்துனர்கள் மீதி பணத்தை வழங்காமை பயணிகளுக்கு ஒரு பெரும் பிரச்சினையாக உள்ளது. இதற்கு தீர்வாகவே வங்கி அட்டை மூலம் பணம் செலுத்தும் முறை அறிமுகப்படுத்தப்படுகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் நாற்பத்தி இரண்டு வயதுடைய பெண்ணொருவர் பத்தாயிரம் மில்லி லீட்டர் கசிப்புடன் ஏழாலை தெற்கு மயிலங்காடு பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் நீண்ட காலமாக கசிப்பு விற்பனையில் ஈடுபட்டு வந்த நிலையில் இரவு பத்தாயிரம் மில்லி லிட்டர் கசிப்புடன் சுன்னாகம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்குள் கத்தியுடன் அத்துமீறி நுழைந்த நபர் ஒருவர் ஆம்புலன்ஸ் சாரதி மீதும் வைத்தியசாலையில் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த போலீசார் மீதும் தாக்குதல் நடத்தியதால் அங்கு பரபரப்பு நிலை ஏற்பட்டுள்ளது. உயிர் மாய்ப்பதற்கு முயற்சித்த இருபத்தி ஓரு வயதுடைய இளைஞர் ஒருவர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் வெள்ளிக்கிழமை இரவு வைத்தியசாலைக்குள் சென்ற நபர் ஒருவர் குறித்த இளைஞரின் விவரத்தை கூறி அந்த இளைஞரை பார்ப்பதற்கு வழிகாட்டுமாறு ஆம்புலன்ஸ் சாரதி ஒருவரை கேட்டுள்ளார். அவரின் நடவடிக்கையில் சந்தேகமடைந்த ஆம்புலன்ஸ் சாரதி வழிகாட்ட மறுத்துள்ளார். இதையடுத்து ஆம்புலன்ஸ் சாரதி மீது அந்த நபரால் தாக்குதல் நடத்தப்பட்டது. விடயத்தை அறிந்து அவரை கைது செய்வதற்காக போலீசார் சென்றபோது அவர் போலீசார் மீதும் தாக்குதல் நடத்தியுள்ளார். இதையடுத்து குறித்த நபர் போலீசாரால் சுற்றி வளைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளார். பருத்தித்துறை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்ட போது அவரின் உடமையில் கத்தியொன்றும் காணப்பட்டுள்ளமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாடு முழுவதிலும் தற்போது நிலவுகின்ற மழையுடனான வானிலை அடுத்த சில நாட்களுக்கும் தொடரும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சப்ரகமுவ, வடமேல், வடக்கு மற்றும் தென் மாகாணங்களில், கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டருக்கு மேலான பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளது. வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில், திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும நலன்புரி உதவி திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கு தகுதி பெற்று இன்னும் வங்கிக் கணக்கை திறக்காத பயனாளிகள் வங்கிக் கணக்குகளை விரைவில் திறக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். வங்கிக் கணக்குகள் இல்லாததால் கடந்த ஆண்டில் நாற்பத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி மூன்று அஸ்வெசும பயனாளிகள் தங்கள் உரிமை பலன்களை பெறவில்லை என்பதும் தெரியவந்துள்ளது. இதன் காரணமாக தகுதியான பயனாளிகள் தங்கள் பலன்களை பெற முடியாமல் போகலாம் அல்லது இழக்க நேரிடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு புறத்தில் இனவாதத்தையும் மறுபுறத்தில் மதவாதத்தையும் தூண்டி குறுக்கு வழியில் ஆட்சியை பிடிக்கும் எதிர்த்தரப்பினருக்கு இடமளிக்க மாட்டேன் என்று ஜனாதிபதி Anura Kumara Dissanayake உறுதியளித்துள்ளார். இந்த ஆண்டு டிசம்பரில் நடைபெறவிருக்கும் இலங்கையர் தினத்துக்காக தற்போது திட்டமிடப்பட்டுள்ள நிகழ்ச்சி திட்டங்கள் குறித்து எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் மற்றும் முஸ்லிம் கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகளுடன் இன்று பிற்பகல் நடத்திய கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
சில விடயங்கள் த தொடர்பாக தவறான கருத்துக்கள், தவறான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுவதை தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயம் தலைவர் என்ற வகையில் எனக்கு உண்டு. உண்மையாக Anura Kumara Dissanayake அவர்கள் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி நடந்த தேர்தலில் தெரிவு செய்யப்பட்டார். ஒரு வருடமாக அவருடைய சந்திப்பு ஒரு ஒரு முக்கியமான கட்சி என்ற வகையில் தமிழ் தேசிய கட்சி சார்ந்த எட்டு பாராளுமன்றத்துக்குள்ள பாரிய பிரதிநிதித்துவத்தை கொண்ட கட்சி என்ற வகையிலும் ஒரு ஜனாதிபதியோடு முக்கியமான விடயங்களில் கலந்து பேச ஒரு அரசியல் கட்டாயம் என்பதால் அவருடைய கலந்து பேச வேண்டும் என்ற முயற்சி எடுக்கப்பட்டிருந்தது. அந்த வகையிலே ஒரு வருடம் பூர்த்தியான இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி ஜனாதிபதிக்கு நாங்கள் நாங்கள் சந்திக்க விரும்புவோம், எங்களுடைய தேசிய தமிழ் தேசிய பிரச்சனைகள் தொடர்பாக சந்தித்து பேச விரும்புகிறோம் என்று அவருக்கு கடிதத்தை நானும் சுதந்திர அவர்கள் கையெழுத்து வச்சு அனுப்பியிருந்தோம். ஆனால் அது தாமதப்பட்டு கொண்டே வந்தது. இருந்தாலும் பின்னாலே ஒரு சந்திப்பில் சந்தி ஒரு ஒரு நிகழ்விலே சந்தித்த பொழுது அதை பற்றி நினைவூட்டிய பின்னர் எங்களுக்கு பத்தொன்பதாம் தேதி சந்தர்ப்பம் தரப்பட்டது. சந்திப்புக்காக ஜனாதிபதியினுடைய அழைப்புதலின் பேரில் தான் நாங்கள் சந்தித்தோம். ஒரு அரசியல் கட்சி என்ற வரையில் மக்களுடைய பிரச்சனைகள் பற்றி பேச வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு உண்டு. அந்த வகையிலே தான் ஒரு கட்சி என்ற வகையில் எங்களுக்கு இருக்கின்ற தனித்துவ உருத்து, ஒவ்வொரு கட்சிக்கும் அந்த உருத்துண்டு. அந்த உருத்திலே நாங்கள் சென்று ஜனாதிபதியோடு பேசினோம். இதில் சில ஒரு கேள்விகள் ஒரு சொல்லப்படுகிறது. இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி நாங்கள் கடிதத்தை அனுப்பியது ஊடகத்திலே வந்தது. அதன் பின்னாலே நாங்கள் ஏனையோருடைய பேச விரும்பினோம். உண்மையாக ஒற்றுமையோடு சேர்ந்திருக்கலாம் என்று சொல்றவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய பதில், நான் ஜனவரி மாதத்திலே எல்லா முக்கியமான எல்லாரோடையும் பேசினேன். கூட்டாக செயல்படுவோம் என்று வீடு வீடாக சென்றேன். ஒரு தரம் ஒத்துழைக்கவில்லை, ஆதரிக்கவில்லை. ஆகவே நாங்கள் கட்சி என்ற வகையில் செயல் செயல்பாடுகளை முன்னெடுக்க வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு உண்டு. அதை நாங்கள் நிறைவேற்ற வேண்டிய தேவையும் இருக்கிறது. அந்த வகையிலே தான். ஆனால் கூட்டாக செயல்படுவது என்பதிலே எங்களுக்கு தெளிவான நிலைப்பாடு ஸ்திரமானது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த வகையிலே தான் நாங்கள் சந்தித்தோம். சந்தித்த பொழுது இந்த பேச்சுவார்த்தையை அங்கே முதலிலே ஆரம்பித்தவனே நான் தான். கட்சி தலைவர் என்ற முறையிலே முதன்மை ஆசனத்திலே இருந்து நான் உண்மையாக அந்த கருத்தை நான் சிங்களத்திலே தான் ஆரம்பித்தேன். ஆரம்பித்து நான் மிக தெளிவாக அவருக்கு ஒரு எங்களுடைய தமிழரசு கட்சியினுடைய அடிப்படை கோட்பாடு கொள்கை என்ன என்றதை ஆங்கிலத்திலே வரையறுத்தேன்.